நம்மளாம் ஏற்றுமதி ஆர்டர் எடுக்கிறதுக்கு பெரிய அளவில் முயற்சி பண்ணுறோம். சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு, அவரும் எக்ஸ்போர்ட்டர் தான், கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டரு. அவர்கிட்ட தொழிலை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டார் ட்ரம்ப்போட டேரிஃப் பற்றி. அதே நேரத்தில் அவர் இன்னொன்று சொன்னார், நம்மளாம் வந்து இவ்வளவு முட்டி மோதி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஆனால் போகிற போக்கில் என் சொந்தக்காரர் ஒருத்தருக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடச்சி என்னைக்கு அவர் கண்ணா பின்னான்னு டன் கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படிங்க போகிற போக்கில் ஆர்டர் கிடைக்கும், என்னங்க சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால் கதை சொன்னார். அவர் வந்து தேனிக்காரரு. அவர் இந்த மிளகு ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்காரு. சின்ன அளவில் தான், ஒரு சின்ன கடை தான். அதில் வந்து ஏலக்காய் தான் வந்து அவருக்கு முக்கியமான பிஸ்னஸ்ஸு. ஸோ அவர் மாதம் மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவார் போலுக்கு. அப்படி வரும்போது வந்து ஏலக்காய் ஒரு கைப்பிடி கொண்டு வந்து அதில் ஒரு ஏலக்காவோ ரெண்டு ஏலக்காவோ அந்த விபூதி விநாயகர் முன்னாடி தெற்கு வாசல் பக்கத்தில் இருக்கும், முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவாராம். அது அவருக்கு ஒரு நம்பிக்கைன்னு வைங்களேன். ஸோ அப்படி ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது மழைக்காக ஒரு கட்டடத்து பக்கத்தில் ஒதுங்கியிருக்கிறாரு. அங்கே ஏற்கனவே ஒரு 4-5 ஃபாரினர்ஸ் நின்றுருக்காங்க, எல்லாம் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தவங்க. அதில் ஒருத்தருக்கு நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குது. ஸோ அவர் வந்து இவர்கிட்ட பேச்சு கொடுத்துருக்கிறார். சும்மா ஒதுங்கி நிற்கும்போது பேசலான்னு பேச்சு கொடுத்துருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு தனக்கு தெரிஞ்ச ஓட்ட இங்கிலீஷில் நான் இந்த மாதிரி தேனிலேருந்து வந்திருக்கிறேன், இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் பண்ணுறேன், ஏலக்காய் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏலக்காய் பற்றி அவர் டீட்டெயிலாக கேட்டிருக்கிறாரு, இவரும் சொல்லியிருக்கிறார். ஸோ ஜஸ்ட் அப்புறம் எனக்கு ஏதாவது சாம்பிள் கிடைக்குமா, நாளைக்கு இது என் ஹோட்டலுக்கு சாம்பிள் கொரியர் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது கையிலே வச்சுருக்கான்னு கையில் இருந்த அந்த ஒரு கைப்பிடி கொண்டு வந்திருப்பார் இல்லைங்களா, வருமா வழக்கமாக கோயிலுக்கு வரும்போது கொண்டு வர்றது. அதில் 2 ஏலக்காய் கொடுத்து பார்க்கும்போது ஒரு குவாலிட்டி சூப்பராக இருந்தோடனே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உடனே வந்து எனக்கு நாளைக்கே 10 கிலோ ஏலக்காய் வந்து வேணும், இதே குவாலிட்டியில் வேணும், ஹோட்டலுக்கு கொண்டு வாங்க, கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரும் ஹோட்டலுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு போயிட்டார். இதுதான் வந்து ஆரம்பம். அதுக்கடுத்து அவர் ஃப்ரான்ஸ் போனதுக்கப்புறம் அங்கே இருந்துட்டு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறார். முதல்ல அந்த 10 கிலோங்கிறது 15 கிலோவாகி 20 கிலோவாகி 25 கிலோவாகி இப்படி 5-5 கிலோவாக தான் கூடியிருக்குது. மாதம் மாதம் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் குவான்டிட்டி அதிகமாகும்போது அவரே வந்து இதை நம்ம இப்படியே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, ப்ராப்பராக நீங்கள் ஒரு லைசன்ஸ் எடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு ஆடிட்டர் போய் பார்த்து ஐஇ கோடு எடுக்க வச்சு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் யார் கைட் பண்ணியிருக்கா, பையரு எக்ஸ்போர்ட்டருக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கைட் பண்ணியிருக்கிறார். பாருங்கள் எப்படி நடந்திருக்குதுன்னு எல்லாம் கைட் பண்ணி ப்ராப்பராக வந்து அவருக்கு ஆர்டர் கொடுத்து இப்போ 2 மாதத்துக்கு ஒருக்க 1.5 டன் அளவுக்கு ஸ்பைசஸாக அவர் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு ஃப்ரான்ஸுக்கு. ஸோ அதில் முக்கியமானது என்னென்னா, இந்த தொழிலை, அதாவது அந்த ஹோல்சேல் வியாபாரத்தை அவர் பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாரு. அதிலலாம் வந்து பெரிய அளவில் அவருக்கு லாபம் கிடையாது. ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இந்த எக்ஸ்போர்ட்டுன்னு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இந்த 4-5 வருஷத்தில் நல்ல சம்பாத்தியம், சொந்த வீடு வாங்கியாச்சு, பொண்ணுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக நகையெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறார். அவர் கண்டிப்பாக அந்த பழைய ஹோல்சேல் வியாபாரத்தை பண்ணிகிட்டு இருந்தாருன்னா இந்த வீடு அப்படின்ற கனவு நிறைவேறி இருக்காது. ஆனால் இப்போ ஒரு 5 வருஷம் காலத்துக்கட்டத்துக்குள்ளே வந்து அவர் இந்த ஏற்றுமதி தொழில் மூலயமா நல்லபடியாக அவர் வீடு, நகைன்னு சொல்லி ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இது வந்து நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, ஏற்றுமதி தொழில் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்றத வந்து காட்டுது. பலரும் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ஆர்டருக்கு நிறைய முயற்சி எடுப்பாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்படியே வந்து சோர்ந்து போய் இது நமக்கு ஆகாது அப்படின்னு விட்டுருவாங்க. முயற்சி வந்து கைவிடக்கூடாது, தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆர்டர் வந்து நம்மளை தலைகீழாக நம்ம வாழ்க்கையை மாற்றிடும் அப்படின்றதுக்கு இதுதான் வந்து ஒரு சரியான உதாரணம்.